மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அமித்-ஷாவுடன் நாயனார் நாகேந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சந்திருக்காரு நேற்றைய முன்தினம். அதற்கு ஏன், என்ன காரணம், அதை பற்றி தான் முழுமைக்கும் முழுமையாக காணப்போகிறோம். அதாவது நமது நாயனார் நாகேந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பாஜகவில் இருக்கிறார். இதில் உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஆனால் இது நேராக அமித்-ஷாவிடம் சந்தித்து ஏன் வந்து பார்த்திங்கன்னா அவரிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரமாக உரையாடி இருக்கிறார். அது எதனை பற்றியாக இருக்கும், எதை பற்றியாக இருக்கும்? அதாவது நமது அண்ணாமலை அவர்கள், தமிழ்நாட்டின் பாஜகவின் பொதுச்செயலாளர் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அவரிடத்தை நாயனார் நாகேந்திரன் பிடிக்க ஆர்வமாக உள்ளார் மக்களே. அதாவது நமது அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய போலீஸ் அதிகாரியாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அரசியல்வாதிகளும் சரி. அது மட்டும் இல்லை, அரசியல் என்ன நடக்கிறது என்று ஒரு அழகாக புட்டு புட்டு வைப்பவர் என்றால் அது நம் அண்ணாமலை என்று கூறலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா அவர் அதிக அளவில் படித்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் தமிழகத்தை சேர்ந்த கரூர் மாவட்டத்தில் பிறந்து இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு பெரிய ஆளாக தான் கருதப்படுகிறார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மட்டும் அவருக்கு ஆதரவு மிகவும் குறைவாக இருக்கிறது. இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர் பாஜகவில் இணைந்தார். அதுதான் அவர் செய்த மிகப்பெரிய தப்பாக என்று மக்கள் கருதுகிறார்கள். இதே அவர் வேறு கட்சியில் இப்பொழுது தவெகவுக்கு வந்து சேர்ந்தார்கள் பார்த்திங்கன்னா அவருக்கு ஆதரவு தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் உலகளவில் இருக்கும் என்று பேசப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நமது நாயனார் நாகேந்திரன் தான் பாஜகவுடைய பொதுச்செயலராக இருப்பார். அது மட்டும் இல்லை, இன்னும் கூடிய விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வமான தகவலை வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வெளியிட்டு விடுவார்கள். மக்களே, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்ற மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, மிக மிக முக்கியமான விஷயம், தினம் தினம் அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆல் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.